மீட்பரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதல்கள். மீண்டும் ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக தேவனுடைய வசனத்தை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அருமையான இந்த சந்தர்ப்பத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கடந்த என்னுடைய வீடியோ பதிவின் வாயிலாக நாங்கள் வாக்குத்தத்தங்கள் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் பேதுரு எழுதின நிருபத்தினூடாக நாங்கள் தியானித்தோம், அதை கற்றுக்கொண்டோம். நிச்சயமாக நீங்களும் உண்மையான சத்தியம் என்ன என்று சொல்லி, அதாவது உண்மை எது என்று சொல்லி நீங்களும் அறிந்திருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள்ளாக நான் விசுவாசிக்கின்றேன். அதாவது கடைசி நாட்களிலே, கடைசி காலங்களிலே ஜீவிக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் பலவிதமான சம்பிரதாய முறைமைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்ற ஆரம்பித்ததினாலே தேவனுடைய வசனம், தேவனுடைய வாக்குத்தத்தம் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு அறிவில்லாத தன்மை நம்முடைய தேவனுடைய பிள்ளைகள் மத்தியிலே காணப்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். அநேகமாக மாதத்திற்கு ஒரு வாக்குத்தத்தம் என்று சொல்லி அதை ஒரு சடங்காச்சாரமாக மாற்றியிருக்கிறதை பார்க்கலாம். நாளுக்கு ஒரு வாக்குத்தத்தம் என்று சொல்லி, ஒரு வசனம் என்று சொல்லி அதை ஒரு சடங்காச்சாரமாக மாற்றியிருக்கிறதை பார்க்கலாம். புதிய வருடம் ஆரம்பிக்கும் பொழுது திருச்சபைகளிலே தீர்க்க தரிசனங்கள் மூலமாக வாக்குத்தத்தங்கள் என்று சொல்லி தேவனுடைய வசனம் கொடுக்கப்படுகிறது. அதை நாங்கள் பார்க்கின்றோம். பல வருடங்களாக இந்த சம்பிரதாயங்கள் நடந்து கொண்டு வருகிறது. ஆனால் தேவனுடைய ஜனத்தினுடைய வாழ்க்கையிலே ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றதா என்று சொல்லி பார்த்தால் அது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் தேவனுடைய ஜனங்கள் வேறு மதத்திலே இருக்கிறது போல, வேறு மார்க்கங்களிலே பின்பற்றுகின்றது போல ஏதோ ஒரு சடங்காச்சாரமாக கர்த்தருடைய வசனத்தை பார்க்கிறதை நாங்கள் இந்த ஊழிய பாதையிலே பலரை சந்தித்திருக்கிறோம். பல திருச்சபைகளை பார்க்கின்றோம். பல சமூக வலைத்தளங்களிலே பலர் இதை ஒரு சடங்காச்சாரமாகவும் தங்களுக்கு பிழைப்பூட்டும் வண்ணமாக, அதாவது அவர்கள் தங்களுடைய உழைப்புக்காக இதை பயன்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஒரு புதிய வருடம் வரும் பொழுது அவர்கள் ஒரு கேலண்டரை அவர்கள் பிரிண்ட் செய்து அவருடைய திருச்சபையிலே கொடுக்கிறார்கள். இது தவறு அல்ல. ஆனால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடியினாலே எங்களுக்கு ஒரு தெளிந்த புத்தி இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய வருகை நாட்கள் மிகவும் சமீபமாய் இருக்கிறபடியினால் தேவனுடைய வாக்கு தத்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய வார்த்தைகள் எதற்காக தேவனுடைய ஜனங்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் தெளிவாக தெளிந்த புத்தியோடு நாங்கள் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு வேத புத்தகத்திலே இருந்து நாங்கள் தெளிவாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதிலே நான் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றேன். அதனாலே இந்த இப்படிப்பட்டதான தெளிவுபடுத்தும் பிரசங்கங்களை, தெளிவுபடுத்தும் வேத தியானங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகையினாலே கடந்த என்னுடைய வீடியோ பதிவின் வாயிலாக எதற்காக வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி சீஷர்களுக்குள்ளே பிரதானமானவனாய் இருந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர் எழுதியிருக்கிறதை நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாளிலும் கூட இன்னும் ஒரு அப்போஸ்தலன் ஒரு திருச்சபைக்கு எழுதின நிருபத்திலே வாக்குத்தத்தங்கள் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அந்த வாக்குத்தத்தங்கள் எந்த நிலையிலே அது இருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் தியானித்து பார்க்க இருக்கின்றோம். அந்த வசனத்தை வாசிக்க இருக்கின்றோம், தியானிக்க இருக்கின்றோம். அதை நாங்கள் இன்றைய நாளிலே கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். நிச்சயமாக வேத புத்தகத்தினுடைய ஆசிரியராகிய பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த வேத எழுத்துக்களினுடைய எழுத்தாளராகிய பரிசுத்த ஆவியானவர், தேவ ஆவியானவர் நமக்கு அவருடைய வசனத்தை இன்றைய நாளிலே இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக கற்றுக் கொடுப்பார், தெளிவுபடுத்துவார் என்று நான் விசுவாசிக்கின்றேன். ஆகையால் நீங்கள் என்னோடு சேர்ந்து திருப்பிக் கொள்ளலாம். 2 கொரிந்தியர் புத்தகம் முதலாவது அதிகாரம், அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்திலே இருந்த திருச்சபைக்கு எழுதின இரண்டாவது நிருபத்திலே முதலாவது அதிகாரத்திலே 20வது வசனத்தை நாங்கள் வாசிக்க இருக்கின்றோம். இந்த வசனம் நிச்சயமாக தேவ பிள்ளைகள் மத்தியிலே மிகவும் பரிச்சயமானதும் மிகவும் பழக்கமானதும் மிகவும் அநேகருக்கு அறிந்த ஒரு வசனமாய் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளிலே நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தருக்குள்ளாக வித்தியாசமாகவும் புதிய ஒரு வெளிச்சத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் இந்த வீடியோ வாயிலாக உங்களோடு பேச இருக்கிறார் என்பதாக அந்த வசனத்தை நாம் வாசிப்போமா? எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்தாவியானவருடைய வழிநடத்துதலோடு இந்த வசனத்தை எழுதியிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இதில் இந்த வசனம் ஆரம்பிக்கும் பொழுது எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி என்று இருக்கின்றது. அதாவது எங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்குத்தான் வாக்குத்தத்தங்கள் நமக்கு அருளப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி இங்கே இந்த வார்த்தை சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கலாம். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்கு என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு செழிப்பின் உபதேசம் என்று சொல்லி ஒரு வஞ்சிப்பான போலியான ஒரு மாயமான பணத்தை மையமாக வைத்து, அதாவது செழிப்பான ஒரு மாயமான வாழ்க்கையை வாழ்கிறதை மையமாக வைத்து இன்றைக்கு பல உபதேசங்கள் தேவ திருச்சபைகளே தேவ ஜனங்கள் மத்தியிலே கலக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அந்த மகிமையை குறித்து இங்கே ஆண்டவர் பேசவில்லை. அதாவது எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நாளாந்தம் நாங்கள் வாழ்கின்ற இந்த உலக வாழ்க்கையிலே எங்களுடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கின்றது? எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்ட்களிலும் ஒவ்வொரு வினாடிகளிலும் கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே மகிமை அடைகிறாரா? அப்படி நாங்கள் மகிமைப்படுத்தும்படி, கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே மகிமை அடையும்படியாக நாங்கள் வாழ்கின்றோம் என்றால் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றதுன்னு இந்த வார்த்தை சொல்லுகிறது. அதாவது இந்த வசனத்தை மீண்டும் வாசிக்க விரும்புகிறேன். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி. இன்றைக்கு நாங்கள் தேவ ஜனங்கள் மத்தியிலே நீங்கள் பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித்தியாசமான வாழ்க்கை வாழ்கிறதை பார்க்கலாம். சாட்சி இல்லாத நிலைமையை பார்க்கலாம். அதாவது நீங்கள் ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள், ஒளிப்பதிவை பார்க்கிறவர்கள் என்னிடத்திலே கேட்கலாம், நீங்கள் சாட்சியா இருந்திருக்கிறீர்களா என்று சொல்லி. நானும் பல தவறுகள் விட்டவன் தான். நானும் கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தருடைய வசனத்துக்கு விரோதமாக பல நாட்கள் அல்ல பல வருடங்களாக வாழ்ந்த ஒரு மனிதன் தான். ஆனால் நாங்கள் தவறுகளிலேயே, பாவத்திலேயே, மீறுதல்களிலேயே தொடர்ந்து வாழ்வதற்கு நாங்கள் அழைக்கப்படவில்லை. மாறாக நாங்கள் அந்த பாவத்திலே இருந்து, நாங்கள் செய்கின்ற அந்த தவறிலே இருந்து எங்களை திருத்திக் கொண்டு, தேவ வசனம் என்ன சொல்லுகிறது என்று அதை ஆராய்ந்து பார்த்து எங்களை திருத்திக் கொண்டு, கர்த்தருடைய சித்தத்தின்படி, கர்த்தருடைய வசனத்தின்படி, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற நியாயப்பிரமாணத்தின்படி, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற நியமங்கள் படி, கற்பனைகளின்படி நாங்கள் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதுதான் கிறிஸ்தவ ஜீவியம். அதுதான் இயேசுவை பின்பற்றுகின்ற ஜீவியம். அப்படியான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழும் பொழுதுதான் நாங்கள் தேவனை எங்களுடைய வாழ்க்கையிலே மகிமைப்படுத்த முடியும். அநேகர் நினைப்பதுண்டு, நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் பார்க்கலாம், எதை வேண்டுமானாலும் கேட்கலாம், எப்படி வாழ்ந்தாலும் கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே மகிமை அடைவார் என்று அநேகர் நினைக்கிறார்கள். சில கூட்டத்தினர் நினைக்கிறார்கள், நாங்கள் ஒரு காரை வைத்திருந்தால் எங்களுக்கு அது கர்த்தருக்கு மகிமை உண்டாகின்றது, ஒரு வீடு பெரிய பங்களாவை வைத்திருந்தால் கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே மகிமை அடைகிறார் என்று நினைக்கிறார்கள். அல்லது வங்கியிலே பல பல கோடிக்கணக்கான பணத்தை வைத்திருந்தால் அதனாலே கர்த்தர் மகிமை அடைகிறார் என்று சொல்லி அநேகர் நினைப்பதுண்டு. இதெல்லாம் நல்ல காரியம். இந்த உலக வாழ்க்கையிலே நாங்கள் வாழும் பொழுது நாங்கள் வீடு, கார், பணம் இவைகளெல்லாம் தேவை, நிச்சயமாக தேவை. ஆனால் இது தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய காரியம் அல்ல. இது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கான வாழ்க்கை அல்ல. தேவனை மகிமைப்படுத்துவதற்கான வாழ்க்கை என்பது அவருடைய வசனங்கள் எல்லாவற்றையும் எங்களுடைய வாழ்க்கையில கை கொண்டு நாங்கள் வாழ வேண்டும். ஏதோ நமக்கு நன்மை விளைவிக்கின்ற வார்த்தைகளை மாத்திரம் பிடித்து கொண்டு நாங்கள் அதிலே வாழ்வது அல்ல. எங்களுக்கு வலியை ஏற்படுத்துகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே நாங்கள் திருத்த வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கும். அதை சுட்டி காட்டுகின்ற பரிசுத்த வார்த்தைகளையும் நாங்கள் கைக்கொள்ள நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகினால் இந்த வார்த்தையை நாங்கள் பார்க்கின்றோம், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்கு இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இருக்கின்றது. அதாவது நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நாங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் வாழ்கின்றோம் என்றால், இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்வது என்று சொன்னால் என்ன என்று சொன்னால், கர்த்தர் தம்முடைய வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். வார்த்தையும் தேவனும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஏனென்றால் நீங்கள் யோவான் முதலாம் அதிகாரத்திலே வாசித்து பார்க்கலாம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, ஆதியிலே அவர் தேவனோடு இருந்தார் என்று இயேசுவை குறித்து பேசப்படுகிறது. வெளிப்படுத்தல் 19:13 வாசிக்கும் பொழுது அங்கே யோவான் மூலமாக பரிசுத்தாவியானவர் எழுதி வைத்திருக்கிற அந்த வசனத்தை பார்த்தீர்களானால், இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வசனம், தேவனுடைய வார்த்தை என்பதை என்று எழுதப்பட்டிருக்கு. ஆகையினால் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வாக்குத்தத்தங்கள் ஆம் என்று இருக்கின்றது. நாங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக முதலாவது இருக்கின்றோமா என்று சொல்லி நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது தேவனுடைய வசனங்களின்படி, தேவனுடைய வார்த்தைகளின்படி எங்களுடைய வாழ்க்கை நாங்கள் நாளாந்தம் வாழ்கின்றோமோ, அல்லது ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு நாள் மாத்திரம் இயேசுவுக்குள்ளாக வாழ்ந்து பின்பதாக எங்களுடைய இஷ்டப்படி, எங்களுடைய சொந்த மனது சொல்கின்றபடி, எங்களுடைய சுய சித்தத்தின்படி நாங்கள் வாழ்கின்றோமா என்று எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நிலைமையிலே இருக்கின்றோம். அப்படிப்பட்டவர்கள் பரிதபிக்கப்படத்தக்கவர்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. ஆகையினால் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எங்களுடைய சுய சித்தத்தின்படி வாழ்வது அல்ல, கிறிஸ்துவினுடைய வார்த்தையின்படி வாழ்வதே கிறிஸ்தவ வாழ்க்கையாகும். தேவனுக்கு மகிமை உண்டாகும்படிக்கு வாழ்கின்ற வாழ்க்கை என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் இந்த பூமிக்கு வந்து சகல கிரயத்தையும் கட்டி சென்றார் என்று பார்க்கிறோம். அந்த இயேசுவினுடைய வார்த்தைகள் இங்கே நம்முடைய கைகளிலே கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வார்த்தை புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இதன்படி நாங்கள் சிந்திக்கின்றோமா, பார்க்கின்றோமா, பேசுகின்றோமா? எங்களுடைய நடைமுறை வாழ்க்கை நாளாந்தோம் நாங்கள் வாழ்கின்றோமா? நீங்கள் மத்தேயு 28ஆம் அதிகாரத்திலே 17-18 வாசிக்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையிலே இருந்து அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது அவர் தம்முடைய சீஷர்களுக்கு சில கட்டளைகளை கொடுக்கின்றார். அவர்கள் செய்ய வேண்டிய சில கடமைகளை அவர்களுக்கு ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கலாம். அதிலே நற்செய்தி பிரசங்கிக்க வேண்டும், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்திலே ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும். அதிலே ஒரு கட்டளை கொடுக்கப்படுகின்றது, நான் உபதேசித்த யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசியுங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு தேவனுடைய ஊழியர்கள் எதை குறித்து பேசுகிறார்கள்? கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வைராக்கியமாக பேசுகின்றார்களா, அல்லது ஒரு மரக்கறி கடையிலே போய் பார்கெயின் பண்ணுகிறது போல, அல்லது ஏதாவது ஒரு புடவை கடையிலே போய் பார்கெயின் பண்ணுகிறது போல, இது விலை குறையாதா, கால் கிலோ 200 ரூபாய்க்கு தர முடியாதா, இல்லது 100 ரூபாய்க்கு தர முடியாதா என்று பேசுகிறது போல, இன்றைக்கு தேவ வசனத்தை பிரசங்கம் பண்ணுகின்ற, தேவ வசனத்தை பேசுகின்ற ஊழியர்கள் இன்றைக்கு எழும்பியிருக்கிறார்கள். அது ஆச்சரியம் அல்ல. காரணம், பரிசுத்த வேதாகமம், அதாவது தேவனுடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, அப்படிப்பட்டவர்கள் இந்த கடைசி நாட்களிலே, இயேசுவினுடைய வருகையின் நாட்களிலே எழும்புவார்கள் என்று சொல்லி பரிசுத்த வேத வார்த்தைகள் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினாலே வாக்குத்தத்தங்கள் என்று சொல்லி நீங்கள் ஒரு வசனத்தை பிடித்து கொண்டு அதற்கு பின்னாலே ஓடாமல், வாக்குத்தத்தங்கள் என்று யாராவது ஒரு ஊழியர் உங்களுடைய வீட்டிலே வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணின ஒரு வசனத்தை உங்களுக்கு விற்பனை செய்யும் பொழுது அதற்கு நீங்கள் காணிக்கை தசமபாகங்களை கொடுத்து ஏமாறாதபடிக்கு, அல்லது வசனம் அடங்கின கலண்டரை வாங்கி கொண்டு வந்து வீட்டிலே கொழுவி வைத்து அதை பார்த்து நீங்கள் ஏமாறாதபடிக்கு, இதெல்லாம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. இதெல்லாம் செய்யுங்கள், அதெல்லாம் நல்ல காரியம்தான். ஆனால் தேவனாலே அந்த நீங்கள் கொழுவி வைத்திருக்கின்ற அந்த கலண்டரிலே இருக்கின்ற வசனத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறீர்களா, பின்பற்றுகிறீர்களா? நீங்கள் அப்படி பின்பற்ற ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்கிறீர்கள். நீங்கள் அப்படி பின்பற்ற ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒருவர் மாத்திரமே மகிமை அடைவார். நீங்கள் அப்படி பின்பற்ற ஆரம்பிக்கும் பொழுது, தேவ வார்த்தைகளின்படி வளர வாழ ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள், அதாவது இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆம் என்றும் ஆமேன் என்றும் அது இருக்கிறது. அதற்காக நீங்கள் பிரயாசப்பட்டு, ஐயோ ஆண்டவரே நீர் இப்படி சொல்லியிருக்கிறீரே, எனக்கு அதை கொடும், இதை செய்யும் என்று நீங்கள் அதாவது அதற்கு பின்னாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் இயேசு சொன்னார், என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது மிகவும் இலகுவானது என்று. ஆகையினாலே நீங்கள் கர்த்தருக்குள்ளாக கர்த்தருடைய சித்தத்தின்படி அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் வாழ ஆரம்பிக்கும் பொழுதே அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே, ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் ஆக்டிவ் என்று சொல்லி, அது செயல்பட ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே. ஆகையினாலே எனக்கு பிரியமானவர்களே, மோசம் போகாதிருங்கள், வஞ்சிக்கப்படாதிருங்கள். வாக்குத்தத்தங்கள் என்று சொல்லி அதற்கு பின்னாலே ஓடாதிருங்கள். தீர்க்க தரிசனங்கள் என்று சொல்லி உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்ளாதிருங்கள். ஏனென்றால் கர்த்தர் தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசுவார். அது அவர்களுடைய சித்தத்தின்படி அல்ல. தீர்க்கதரிசிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் இன்றைக்கு பேசுகின்ற தீர்க்க தரிசனம் அல்ல. கர்த்தர் தம்முடைய தாசர்கள் மூலமாக, ஊழியர்கள் மூலமாக அவருடைய வசனத்தை நிரூபிப்பதற்கு அவர் பேசுவார். ஆகையினால் நீங்கள் பறக்கடிக்கின்ற பதர்களைப் போல அங்கே இங்கே பறக்காதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கை பதராக இருக்கின்றதா அல்லது கோதுமையாக நீங்கள் இந்த பூமியில இருக்கின்றீர்களா என்று உங்களை ஆராய்ந்து பாருங்கள். தொடர்ந்தும் இந்த வசனத்தை வாசியுங்கள், தியானியுங்கள், நேரத்தை ஒதுக்குங்கள். மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே வந்து நிற்கின்றோம். அதாவது பூமியை இருள் மூடிக்கொண்டிருக்கின்றது, ஜனங்களை காரிருள் மூடிக்கொண்டிருக்கின்றது. திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படுகின்ற அந்த நேரம் நெருங்கிவிட்டதை நாங்கள் ஆவிக்குரிய விதமாகவும் தேவ வசனத்தின் மூலமாகவும் நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம், அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் இனி காலம் செல்லாது விழிப்புள்ளவர்களாக இருந்து கர்த்தரிடத்திலே நீங்கள் சேரும்படிக்கு நான் வாஞ்சிக்கின்றேன். ஆகையினால் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் உங்களை ஆராய்ந்து பார்த்தால் நியாயம் தீர்க்கப்பட மாட்டீர்கள் என்று வேத வார்த்தைகள் சொல்கிறது. தொடர்ந்தும் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்பட்டு பேசுவார். God bless you. தொடர்ந்தும் வேத வார்த்தைகளை தியானியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது தேவனுக்கு மகிமை உண்டாகும். நீங்கள் இயேசு கிறிஸ்துவாகிய வார்த்தைக்குள் இருக்கும் பொழுது வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே தானாகவே செயல்பட ஆரம்பிக்கும். கர்த்தர் உங்களை தொடர்ந்தும் வழி நடத்துவார். God bless you.